தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாவீருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பால் அணைத்திடுவோம். ஒருத்தார் இயேசு பாவ பாரத்தை, நமது துன்பத்தை, நமது துக்கத்தை சுமந்து தீர்த்தாரே. தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் முதல்ல இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ். இப்போ புதுசு புதுசாக நிறைய தினுசு தினுசா சினிமா பாட்டை விட நல்ல கெட்டிக்கார பாட்டெல்லாம் வர்றதுனால நல்ல நல்ல பழைய பாட்டெல்லாம் மறந்துட்டோம். அப்போ இந்த பாட்டு, இந்த பாட்டில் இருக்க வார்த்தைகள்லாம் பாருங்களேன், கொஞ்சம் எல்லாம் பழைய காலத்து வார்த்தையாக இருக்குமா, கொஞ்சம் சமஸ்கிருத வார்த்தையெல்லாம் சேர்ந்து சேர்ந்து வருமா? தாசரே இத்தரணே இயேசுவுக்கு சொந்தமாக, அந்த மாதிரி கொஞ்சம் பழைய வார்த்தைகள்லாம் வரும்னா ரொம்ப நாள் இந்த வா பாட்டு நல்லா தெரியும், ஆனால் அதனுடைய அர்த்தம் புரியலை. அப்போ கொஞ்சம் தமிழ் ப புரிய ஆரம்பிச்ச காலத்தில், அப்புறம் நான் சமஸ்கிருதம் கூட படித்தேன். சமஸ்கிருதம் படித்த காலகட்டத்தில் தான் இந்த மணிப்பரவல நடையில் எழுதப்பட்டிருக்கிற இந்த பாட்டினுடைய ஆழமும் அர்த்தமும் புரிஞ்சது. அந்த பாடகர் எழுதுறாரு பாருங்க, தாசரே ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறவர்களே வாருங்கள், இந்த தரணியை இந்த பூமியை நேசனுக்கு நாம் சொந்தமாக்கும், வாருங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மளுடைய நாட்டையும் நம்மளுடைய பூமியையும் நாம் சொந்தமாக்குவோம். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி இந்த நாட்டையும் இந்த தேசத்தையும் இந்த பூமியையும் எப்படி சொந்தமாக்க வேண்டும் என்று சொன்னால், நேசமாய் இயேசுவை கூறுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பத்தி இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுவோம். எப்படி எடுத்து சொல்லுவோம்னா, நம்மளுடைய அன்பினாலே இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம். அடுத்து சொல்றாரு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பத்தி சொன்னா மட்டும் போதாது, நம்மளுடைய வாழ்க்கையில் இயேசுவாக வாழ்ந்து காண்பிப்போம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம். அடுத்து சொல்றாரு, மாவிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம்.
இந்த உலகத்தில் இருக்கிற இருளை அகற்றுறதுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ள தந்திருக்கிற ஒளியை இந்த உலகத்துல வீச செய்வோம். எனக்கு பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தன்னுடைய வாழ்வாக தன்னுடைய பணியாக மாற்றிக்கொண்டவர் தான் புரளி புனித அருளானந்தர். அதனால்தான் இன்னைக்கு அவரை கொண்டாடுகிறோம். இத்தனை ஆண்டுகள் நான் இன்னைக்கு அருளானந்தரை பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸு கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தேன். பொதுவாக நிறைய இடத்துல சொல்லப்படுற விஷயங்கள் தான் திருப்பி திருப்பி வருது. அவர் எப்படி மறை சாட்சியாக மறிச்சாரு, எப்படி சத்தியத்துக்காக தன் உயிரை கொடுத்தார், இதெல்லாம் வந்துச்சு. அப்போ ஒரு சின்ன நிகழ்ச்சி, அவர் எப்படி குருத்துவ அழைப்பை பெற்றார் தெரியுமா? எப்படி குருத்துவ அழைப்பை பெற்றார்? அவரு உடம்பு நிலை சரியில்லாத போது அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? சவேரியாரு என்னன்னு வேண்டிக்கிட்டாங்க? அது என்ன தெரியுமா வேண்டிக்கிட்டாங்க அவங்க அம்மா? அது அவங்களுடைய எழுத்துலேயே இருக்கு. என்னன்னா, இவன் சரியாயிட்டா ஒரு வருஷம் சவேரியார் போட்டிருந்த மாதிரி உடுப்பு போட்டுட்டு என் புள்ள இருப்பான், ஒரு வருஷம் என் புள்ள உடுப்பு போடுவான். எப்படி சேசு சபை குருக்கள் அவர்களுடைய உடுப்பை போட்டு எங்க போனாலும், இப்பதான் சாமியாருங்க பேண்ட் ஷர்ட் ஜிப்பானா நாங்க போட்டுட்டு சுத்துறோம். அப்பெல்லாம் அப்படி கிடையாதுல்ல, அங்கில மட்டும்தானே இருக்கணும். நம்ம சின்ன வயசுல அப்படி தானே பார்த்துருக்கிறோம். சாமி மாருங்க எப்பயுமே அங்கியில தான் இருப்பாங்க. அப்ப அங்கியில தான் இருப்பாங்க. அப்ப எப்படி சேசு சபை சாமி மாருங்க எப்பயுமே அங்கிலேயே இருக்கிறாங்களோ, அதே போல என் பிள்ளையும் ஒரு வருஷம் அங்கிலேயே இருப்பான்னு நேர்ந்துக்கிட்டாங்க. சரியாயிட்டாரு, நேர்ந்து விட்ட மாதிரி அங்கேயே வாங்கி கொடுத்தாங்க. அந்த அங்கியை போடுற நாள்ல இருந்து அந்த குருத்துவ பணியினுடைய மகத்துவத்தை வாழ ஆரம்பித்தார் அப்படின்றத வரலாறு. இது நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. இப்போ அந்த லைஃப்ல இருந்து அப்படியே கட் பண்ணி நம்ம லைஃப் வருவோம். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு இன்னைக்கு டேட்ல சாமியாராக இருக்கிற பல பேர் சின்ன வயசுல டவலை மாட்டிக்கிட்டு வீட்டில் பூச வச்சவங்க தான். என்ன சாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாமி நீங்க பண்ணியிருக்கீங்களா சாமி? ஆமா, தலைவர் வருங்க. இன்னைக்கு சாமியாரா இருக்கிற பல பேரு இந்த மாதிரி சீச பிள்ளைகளா உக்காந்தவங்க தான். வீட்டில் விளையாடும் பொழுது எங்களுடைய தங்கச்சி மாருங்கள்லாம் சொப்பு சாமான் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் டவலில் கிழிஞ்சு போன டவல் எடுத்து தோலில் மாட்டிக்கிட்டு பூசை வச்சவங்க தான் இன்னைக்கு பலிபீடத்தில் நின்று உங்களுக்கு பூசை வச்சுக்கிட்டு இந்த இறை வார்த்தையை பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ முதலாவது நாம் புரிந்து கொள்வது, பெரிய வயசுல ஆண்டவருக்காக வைராக்கியத்தோட வாழணுன்ற ஆசை வரணும்னா சின்ன வயசுல பிள்ளைகளுடைய மனசுல அதனுடைய விதைய விதைச்சிருக்கணும். அதெல்லாம் நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அஞ்சுல வளையலன்னா ஐம்பதுல வளையாது. சின்ன வயசுல பக்தி வரலன்னா பெரிய வயசுல பக்தி வராது. இன்னைக்கு இளைஞர்கள் இனப்பெண்களுடைய பெற்றோர் நிறைய பேர் கேட்கறாங்க, ஃபாதர் என் புள்ள கோயிலுக்கு வர மாட்டேங்குது, என் புள்ள வந்து ஜெபம் பண்ண மாட்டேங்குது, என் புள்ள பக்தி முயற்சிகள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபட மாட்டேங்குது, என்ன காரணம்?
நீ தான் காரணம். அபாக்கஸ் கிளாஸ்க்கு அனுப்புனேன், ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு அனுப்புனேன், கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு அனுப்புனேன், கேட்டகிசம் கிளாஸ் அனுப்புனியா? இந்த கோச்சிங் அனுப்புனேன், ஹார்ஸ் ரைடிங் அனுப்புனேன், புதுசு புதுசாக ரோபாட்டிக்ஸ் கோர்ஸுக்கு அனுப்புனேன், ஆல்டர் சர்வர் கிளாஸ்க்கு அனுப்புனியா? அப்ப என்ன சொல்றாங்க, இந்த பிள்ளைக்கு என்ன தெரியும், இப்ப என்ன தெரியும்? அது தெரியுது புரியுற வயசுல, தெளிஞ்சு புரியுற வயசுல பிள்ளைக்கு புரிய வேண்டியது எல்லாம் எங்க தெரியுமா இருக்கு? எங்க இருக்கு? இந்த இதுல இருக்கு. நம்ம கிட்ட ஏதாவது கேள்வி கேட்குது இன்னைக்கு பிள்ளைங்க, நம்ம ஐயோ தெரியலன்னா கூட அதுவா கூகுள் அக்காச்சி ஒன்று இருக்குது, கூகுள் அக்கா கிட்ட கேட்டுட்டு தான் எல்லாத்தையும் படிச்சுக்குது. அப்படி இருக்க காலகட்டத்தில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, எதை சிறு வயதில் நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விதைக்கிறோமோ அதுதான் பெருசானதுக்கு அப்புறமேலும் அவங்க வாழ்க்கையில வளரும். சின்ன வயசுல நம்ம விதைக்கிறதெல்லாம் தேவையில்லாத காரியங்களை விதைச்சிட்டு, தேவையில்லாத காரியம்லாம் இல்லை, தேவையானது தான் விதைக்கிறோம். அன்னைக்கு ஒரு பிரதர் வந்து சொல்றாரு, ஃபாதர் அந்த ஸ்கூலில் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க. எதுக்குப்பா? என் பொண்ணை வந்து அந்த ஸ்கூலில் வந்து சேர்க்கணும். எத்தனாவதுலப்பா சேர்க்கணும்? ரெண்டாவது. எனக்கு கொஞ்சம் மனசே கஷ்டம். ரெண்டாவதுக்கு ரெக்கமெண்டேஷனா? காலேஜுக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்டால் ஒரு நிம்மதியாக போய் பண்ணலாம். ஏதோ எட்டாவது பத்தாவதுக்கு கேட்டால் கூட மன நிம்மதியாக. ரெண்டாவதுக்கு என்னது ரெக்கமெண்டேஷன்? ஏன் ஏன் ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது அப்படின்னு கேட்டால், இல்லை என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சாங்க, புள்ள என்ட்ரன்ஸ் டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறார். எத்தனாவதுல? நான் பிரின்சிபல் கிட்ட கேட்டால், அந்த பிரின்சிபல் எனக்கு ரொம்ப பழக்கமான பிரின்சிபல் தான். நான் கேட்டேன், என்னங்கக்கா இப்படி போட்டிருக்கிறீங்களே அப்படின்னா, என்ன ஃபாதர் பண்ணுறது, வர்றதெல்லாம் இந்த மாதிரி தான் வருது. அதுக்கப்புறம் பத்தாவது வரைக்கும் இவங்க ப்ரொமோட் பண்ணு ப்ரொமோட் பண்ணுன்னு தள்ளி விட்டுறாங்க. பார்த்தா பத்தாவதுக்கு வந்த பிறகும் பிள்ளைக்கு எழுத்து கூட்டி வாசிக்க தெரிய மாட்டேங்குது. படிக்கிறது ரெண்டாவது பட்சம், எழுத்து கூட்டி வாசிக்க தெரிய மாட்டேங்குது, இங்கிலீஷும் வாசிக்க தெரிய மாட்டேங்குது, தமிழ் வாசிக்க தெரிய மாட்டேங்குது, சாதாரண ஒரு கூட்டல் கழித்தல் பெருக்குதல் இது கூட தெரிய மாட்டேங்குது. இதை வச்சு நீ எப்படி பார்த்தா, அதனால தான் நாங்கள் பிள்ளைங்களை உள்ள எடுக்கும் பொழுது என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எத்தனாவதுல? ரெண்டாவது வே ரெண்டாவது அப்படின்றாங்க. அதனால தான் அப்பா அம்மாலாம் இப்போ ரொம்ப தெளிவாயிட்டாங்க. சின்ன வயசுல எல்கேஜிலேருந்து டியூஷன் போட்டு டியூஷன் போட்டு டியூஷன் போட்டு டியூஷன் போட்டு படிச்சுட்டோம் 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 படிச்சுட்டோம். என்னத்தை படிச்சதுன்னு ஆண்டவர் தான் வெளிச்சம். ஆனா இதுல கண்ணும் கருத்துமாய் இருந்த நாம் நம் பிள்ளைகளுடைய ஆன்மீக வளர்ச்சியில கண்ணும் கருத்துமாய் இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி.
இன்னைக்கு பிள்ளைங்க ஏன் வரல அப்படின்னு சொன்னா இவங்க பார்க்கல. பார்த்திருந்தா வந்திருப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். பிள்ளைங்க பார்க்கல. இன்னைக்கு நான் சொல்றேன், வருங்கால சங்கதியில வருங்கால நாட்கள்ல உங்களுக்கு பூச பலி வேணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு பூச ஒப்பு கொடுக்குற குருக்கள் வேணும் அப்படின்னு சொன்னா, இந்த பீடத்தில் உட்காந்துருக்கிறானுங்க பாருங்க, லேஸ் பட்டவனுங்க இல்லை, இவனுங்க தான் நாளைக்கு பிஷப்பும் சாமியாரும் பாப்பரசரும் ஆக போகிறது இவங்க தான். அதனால் அனுப்பி வைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை அனுப்பி வைங்க. நாளைக்கு சிஸ்டர்ஸ் ஆகணுன்னா இந்த கும்பல்லேருந்து தான் சிஸ்டர் வரும். நாளைக்கு சாமியார் ஆகணுன்னா இந்த கும்பல்லேருந்து தான் சாமியார் வரும். நாளைக்கு பிஷப்பு வேணும்னாலும் இந்த கும்பல்ல இருந்தா பிஷப் வந்து ஆகணும். ஏன் அப்படின்னு சொன்னா சிறு வயதுல நம்ம விதைக்கணும். இது முதல் கருத்து. சிறு வயதிலேயே நம்ம விதைக்கணும். அது சிறு வயசுல உதைக்க நம்ம விதைக்கல. நீங்க நல்லா பாருங்களேன், எந்த பிள்ளைங்க எல்லாம் கேட்டிகிசம்லையும் ஆல்டர் சர்வர்லையும் இருக்கிறாங்களோ கொஞ்ச நாள் பொறுத்து அவங்க தான் வந்து யூத்தில் இருப்பாங்க. யாரெல்லாம் யூத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தான் மரியான் சன்னிக்கும் வின்சென்ட் டே பாலுக்கு வருவாங்க. யாரெல்லாம் மரியான் சன்னிலையும் வின்சென்ட் டே பால்லையும் யூத்லேயும் ஆல்டர் சர்வர்லையும் இருந்தாங்களோ அவங்க தான் நாளைக்கு பாரிஷ் கவுன்சிலுக்கும் வருவாங்க. உண்மையே இல்லையா? புதுசாலாம் வராது. கோயில் மேலே பற்று, ஆண்டவர் மேலே பற்று புதுசாலாம் வந்து முளைச்சிக்கிட்டு வராது. சிறு வயதுலேருந்து வரணும். அதனால் தயவு செய்து சிறு வயதில் ஆண்டவரின் வார்த்தைகளையும் ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் ஆண்டவருடைய இல்லத்தில் வாழ்கிற அந்த ஆர்வத்தையும் சிறு பிள்ளைகளுடைய இதயத்தில் விதைப்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது முதலாவது கருத்து. ரெண்டாவது, இன்னைக்கு நற்செய்தி ரொம்ப பியூட்டிஃபுல். எனக்கு எனக்கு தெரிஞ்ச எனக்கு பைபிள் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி. நான் விரும்பி முத முதல்ல இல்லை ரெண்டாவதோ மூணாவது தடவையோ மனப்பாடம் பண்ண விரும்பி மனப்பாடம் பண்ண பகுதி இதுதான். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே தான் இருக்கும், அது மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இந்த நான் சொல்றேன், இந்த விதை ஆண்டவருடைய பணியை செய்யணும், ஆண்டவர் ஊழியம் செய்யணும், ஆண்டவருடைய கோயில்ல இருக்கணும், ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருக்கணும்ன்ற விதைய நம்ம இதயத்துல அது விதைக்கப்பட்டு அந்த விதை என்ன ஆகணும்? மடிஞ்சு ஒரு மரமாக வளரணும். இதுதான் இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்கன்னா நர்ச்சரிங். நர்ச்சரிங் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா வளர்க்கிறது. எப்படி ஒரு சின்ன விதையை மண்ணில் போட்டு விதைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? தண்ணியை ஊற்றி அதுக்கு தேவையான உரத்தை போட்டு எந்த ஒரு பூச்சியும் இதோ வந்து அதை கடிச்சு தின்னாம எப்படி ஒரு செடி வளர்க்கறதுக்கு நம்ம பாதுகாக்கிறோமோ அது போல ஒரு குழந்தையினுடைய இதயத்தில் விதைக்கப்பட்டிருக்கிற விசுவாசம் வளர்த்தெடுக்கப்படணும், வளர்த்தெடுக்கப்படணும். சும்மா விதையை விதைச்சா மட்டும் பத்தாது, அந்த விதையை பாதுகாக்கணும். அது நல்ல பலன்களை தரணும் அப்படின்னு சொன்னா அந்த விதையை பேணி வளர்க்கணும். எப்படி அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் விசுவாசம் வளரும்? விசுவாசிகளை பார்த்தால்தான் இதயத்தில் இருக்கிற விசுவாசம் வளரும்.
இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபையில் நம்முடைய சமூகத்திலையும், அதுவும் குறிப்பாக சென்னையில் நான் பார்க்குற ஒரு பெரிய பழக்கம் என்னென்னா, நிறைய ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே இந்த கும்பலில் இருக்கிறவங்களே என்னால் பார்த்தாலே சொல்ல முடியும், நிறைய பேர் கையில் ஜெபமாலை அதிகமாக உருட்டுறவங்க நிறைய பேர் இருக்கு. நிறைய ஜெபமாலை சொல்கிறவங்க இருக்கிறீங்க, பைபிள் வாசிக்கிறவங்க இங்கே இருக்கிறீங்க, ஜெபம் பண்ணுறவங்க இருக்கிறீங்க. ஆனால் விசுவாச வாழ்க்கை வாழ்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஜெபிக்கிறாங்க, பாரத்தோடு ஜெபிக்கிறாங்க, நவநாள் மேல நவநாள் செய்யறாங்க, ஜெபமாலைக்கு மேல ஜெபமாலை சொல்றாங்க, நடப்பயணங்கள் போறாங்க, புனித யாத்திரைகள் போறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க ஒரு விசுவாச வாழ்க்கையை வாழ்றாங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு வாழ்றாங்களா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. ஆண்டவர் இயேசு சொல்றாரு, நீங்க இது வரைக்கும் நம்பிக்கையோட என் நாமத்தில் ஒன்றும் கேட்கல, அதனால உங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படல அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணாததுனால அவங்க அவ்வளோ ஜெபம் பண்ணியிருந்தோம் அந்த ஜெபங்கள் எல்லாம் என்ன ஆகுது? வீணாய் போகிறது. பைபிளில் ரோமியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தில் பதினாலாவது அதிகாரம் கடைசி வசனம்னு நினைக்கிறேன். விசுவாசம் இல்லாமல் சாப்பிட்றது கூட பாவம்னு போட்டிருக்கு. நம்பிக்கை இல்லாமல், மன உறுதி இல்லாமல் சாப்பிட்றது கூட பாவம் அப்படின்னு போட்டிருக்கு. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை விதைத்தால் மட்டும் பத்தாது, நம்முடைய வாழ்க்கையில் விசுவாச வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக நம்ம இருக்கணும். என் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற ஆற்றலின் வழி எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு அப்படின்றத விசுவாசிக்கிறவர்களாக இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கணும். இன்னைக்கு எதா இருந்தாலும் அவிசுவாசம் நமக்கு ரொம்ப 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 மேலோங்கி இருக்குது. நான் கேட்கிறேன், நம்ம மீட்படைகிறது எப்படி? நம்ம பண்ற ஜபத்தினாலயா, இல்லை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையை சுமந்து சிலுவையில் ரத்தம் சிந்தி மரிச்சதுனாலயா? நம்ம மீட்படைகிறது, நம்ம பரிசுத்தம் அடைகிறது, பாவ வாழ்க்கையிலேருந்து மீண்டு வர்றது நம்ம செய்யற ஜபத்தினாலயா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில ரத்தத்தை சிந்தி மரித்ததுனாலயா? இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தி மரிச்சதுனாலதான் நமக்கு மீட்பு, நம்ம செய்யற ஜபத்தினால இல்ல. அப்ப எதுக்குங்க ஜெபம் பண்றோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கை நம்மில் ஆழப்பட தான் நாம் ஜெபிக்கிறோம். அதனால தான் திருச்சபை சொல்லி தருகிறது, நாம் எடுக்கிற பாடல்கள், நாம் துதிக்கிற துதிகள், நாம் எடுக்கிற எல்லா ஜப வழிபாடுகளும் ஆண்டவருடைய மகிமைக்கு எதையும் சேர்ப்பதில்லை, நம்முடைய ரட்சணியத்திற்கு நமக்கு பயனளிக்கிறதாக இருக்கிறது.
அப்ப எது ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னு சொன்னா, தினசரி வாழ்க்கையில இயேசு என் கூட இருக்கிறாருன்னு நம்பிக்கையோட வாழ்றது தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. என்னால பாவம் செய்யாம இருக்க முடியாது, என்னால கோவப்படாம இருக்க முடியாது, என்னால திருடாம இருக்க முடியாது, என்னால ஏமாத்தாம இருக்க முடியாது. ஆனா என் ஆண்டவர் இயேசு என் கூட இருந்தா என்னால பாவம் செய்யாம வாழ முடியும். என் ஆண்டவர் இயேசு என்னோட இருந்தா என்னால உண்மையை மட்டும் பேசி வாழ முடியும். என் ஆண்டவர் இயேசு இருந்தால் எனக்கு மற்றவங்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விசுவாசத்தின் வாழ்க்கை வாழ்றது தான் ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்தெந்த வீடுகளில் அம்மா அப்பா இப்படி ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ்றாங்களோ அந்த குழந்தைகள் மட்டும்தான் விசுவாசத்தில் வளரும். வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாக்கே ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லை. வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவே ஒரு கல்யாண காட்சினா உடனே டெய்லி ஷீட் கேலண்டர் எடுத்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோ. வீட்டில் பால் காய்ச்சணும், புது வீட்டுக்கு குடி போகிறோம், பால் காய்ச்சறதுக்கு கேலண்டர் எடுத்து ராவு காலம் எப்போ ஆரம்பிக்குது, யமகண்டம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு கணிச்சு விடிய காலையில் குழந்தை எழுப்பி பால் காய்ச்ச கூட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். கூட்டு போகிறாங்கன்னு வைங்க. அந்த வீட்டில் விடிய காலையில் ஏஞ்சி அந்த நல்ல நேரத்தில் போய் பால் காய்ச்சதால அந்த குழந்தை அந்த குழந்தை நேரத்தையும் காலத்தையும் படைச்ச இயேசுவன் நம்புமா? இல்ல அம்மா அப்பா விடிய காலையில் ஏஞ்சி காட்டி கொடுத்த நல்ல நேரத்தை கெட்ட நேரத்தை நம்புமா? கேர்ஃபுல்லா இருக்கணும். இயேசுவன் நம்பணும்னா அந்த குழந்தைக்கு நம்ம தான் சொல்லி தரணும். என்ன சொல்லி தரணும்? ஆண்டவர் படைச்ச எல்லா நேரமும் நல்ல நேரம். நான் சின்ன பிள்ளை, எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கேங்க. நான் சின்ன பிள்ளை, இந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய பையனா இருப்பேன். ஓ எங்களுடைய என் பெரியப்பா வீட்டுக்கு போயிருந்தப்போ எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு மேலே அவங்க ஹவுஸ் ஓனர் இருந்தாங்க. அந்த அம்மா ஒரு இந்து லேடி. அவங்க கீழே வந்து எங்கள் அம்மாவோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் இந்துவா வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நல்ல நேரம் பார்க்கணும், கெட்ட நேரம் பார்க்கணும், அமாவாசை பார்க்கணும், கிருத்திகை பார்க்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், அப்பப்பப்பப்பப்ப இதெல்லாம் பார்த்து வாழ்கிறதுக்கு சே. ஆனால் உங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை தாய். யாரு அந்த இந்து லேடி சொல்றது? யாருக்கிட்ட? எங்கள் அம்மா கிட்ட. உனக்கு அந்த பிரச்சனையே இல்லை தாய், ஆண்டவர் இயேசு உங்களுக்கு எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கிறாரு. நான் கேட்குறேன், அந்த இந்து சகோதரி கிட்ட இருந்த விசுவாசம் இன்னைக்கு நம்ம எத்தனை குடும்பங்கள்ல இருக்கு? ஆண்டவர் பார்த்துக்குவாரு. ராகுகண்டமாவது யமகண்டமாவது ராகுகாலமாவது தட்ரா தாலியன்னு சொல்றது எத்தனை பேர்? எனக்கு தெரியும் எத்தனை பேருன்னு. ஏன் தெரியுமா? நாலரைலேருந்து அஞ்சரை முகூர்த்தம்னு கல்யாணத்துக்கு போட்டுட்டு கரெக்டாக நாலே முக்காலுக்கு கோயிலுக்குள்ள வந்துட்டு, ஃபாதர் அஞ்சு மணிக்குள்ள தாலியை மட்டும் எடுத்து கொடுத்துருங்கண்ணா. ஏன்? நல்ல நேரம் போயிடுச்சுன்னா எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நல்ல நேரத்தில் நான் எடுத்து கொடுத்த தாலிகள் ரொம்ப கஷ்டம். ஏன் தெரியுமா? அவங்க கோயிலுக்கு வந்தோம், அவரை நம்பலை. எதை நம்பினாங்க? நேரத்தை நம்பினாங்க. யாரோ ஒரு பார்ப்பனன் எப்பொழுதோ கணித்து வைத்த காலத்தையும் நேரத்தையும் சாஸ்திரத்தையும் சம்பிரதாயத்தையும் அவர் நம்பினார்கள். ஆனால் ஆண்டவருடைய இல்லத்தில் அவருடைய பிரசன்னத்தை அவங்க நம்பல. என்னைக்கு வந்து ஒருத்தங்க கோயில்ல ஆண்டவருடைய இல்லத்துல நின்னுக்கிட்டு, ஆண்டவருடைய பிரசன்னத்துல நின்னுக்கிட்டு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை மட்டும் எடுத்து கொடுத்துருன்னு சொல்றானோ, கிளியர்லி அந்த வாழ்க்கையில ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்காது. நீங்க வேணா பாத்துங்க, செக் பண்ணி பாருங்க. நல்ல நேரத்துல நடந்த கல்யாணங்கள் எத்தனை கல்யாணம் நல்லா இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் விசுவாசத்தின் வாழ்க்கையை வாழ வேண்டும். இது ரெண்டாவது கருத்து. முதலாவது என்னது? பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விசுவாசத்தின் விதைகளை விதைக்கணும். ரெண்டாவது என்னது? ரெண்டாவது என்னது? விசுவாச வாழ்க்கைய பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காட்டணும். இது ரெண்டாவது. ஓகே, இது ரெண்டு புரிஞ்சா? மூணாவது பாயிண்ட் ரொம்ப சிம்பிள். அதே அதே அடுத்த வசனம் வருது. இவ்வுலகில் தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை ஒரு பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரிமையாக்குவர். ஆக இந்நிலை வாழ்வு வேணும், ஆண்டவரோட ஒரு வாழ்க்கை வேணும், பரிசுத்தத்தின் வாழ்க்கை வேணும், தெய்வீக வாழ்க்கை வேணும். அப்போஸ்தலர்கள் நடந்து போகும் பொழுது அவர்கள் நிழல்பட்ட இடத்தில் சுகம் வந்தது. தேவமாதா எலிசபெத் அம்மாவோட வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டை பரிசுத்தாவியான நிரப்பினார். அப்படி அத்தகைய கிருபை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நமக்கென்று வாழாமல் பிறருக்கென்று வாழ்கிற வழக்கத்தை நான் வைத்து, இதுதான் உண்மையான விசுவாச வாழ்க்கை. தனக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவார். உங்களுக்கு தெரியுமா, உத்தரிக்கிற நிலையில் இருக்கிற ஆன்மாக்கள் தங்களுக்காக ஜெபிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரிக்கிற தளத்தில் இருக்கிற ஆன்மா தங்களுக்காக ஜெபிக்கிறது இல்லை. யாருக்காக ஜெபிக்கிறாங்க? நமக்காக ஜெபிக்கிறாங்க, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறாங்க. தனக்காக அவங்க ஜெபிக்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா அவங்க மற்றவங்க அவங்களுக்காக ஜெபிக்கிறது இல்லை? ஏன்னா தனக்காக ஜெபிப்பதை கூட அவர்கள் சுயநலமாக கருதுகிறார்கள். எப்படி? தனக்காக ஜெபிப்பதை கூட அவர்கள் சுயநலமாக கருதுகிறார்கள். ஆகவேதான் தாழ்ச்சியோடு நம்முடைய ஜெபத்துக்காக அந்த பரிசுத்த ஆன்மாக்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உத்தரிக்கிற ஸ்தலத்துல இருக்கிற ஆன்மாக்கள் எல்லாம் பரிசுத்த ஆன்மாக்கள். இங்கிலீஷ்ல அப்படிதான் சொல்றது, ஹோலி சோல்ஸ் ஆஃப் பர்கட்ரி அப்படின்னு சொல்றது. ஏன் தெரியுமா? எந்த ஆன்மாக்கள் பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்ற தீர்ப்பை பெறுகிறதோ அந்த ஆன்மாக்கள் தான் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு போகும்.
உத்தரிக்கிற ஸ்தலம் என்பது பரலோகத்தினுடைய வாசல். அப்ப அங்க இருக்கிற உத்தரிக்கிற ஸ்தலத்திற்கு ஆத்மாக்கள் எல்லாம் பரிசுத்த ஆன்மாக்கள், பரலோகத்துக்கு போக தீர்ப்பிடப்பட்ட ஆன்மாக்கள். ஆனாலும் அவர்கள் இதயத்தில் இருக்கிற சுயநலத்தாலும் அவர்கள் இதயத்தில் இருந்த பாவ கரைகள், பாவத்தினால இல்லை, பாவ கரைகளினாலும் சுத்திகரிப்புக்காக காத்திருப்பாங்க. அடுத்த தடவை வாய்ப்பு கிடைச்ச உத்தரிக்கிற ஸ்தலத்தை பற்றி இன்னொன்று தெளிவாக சொல்கிறேன். ஆனால் பாருங்க, அந்த உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்க ஆன்மாக்கள் தங்களுக்காக ஜெபித்து கூட கொள்றது இல்லையே, தனக்காக ஜெபிப்பது கூட சுயநலமாக நினைக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. எனக்கு பிரியமான என் சகோதர சகோதரிகளே, எவ்வளவுதான் நமக்காக நமக்காக என்று வாழ்ந்தாலும் சுயநலத்தோடு இருக்கிற வரைக்கும் நான் உண்மையான கிறிஸ்தவனாக இருக்க இயலாது. பிறரை பற்றி யோசிக்க வேண்டும். தெரியுமா, பாரம்பரியமாக ஒவ்வொரு உணவுக்கு முன்னாடி ஜபிக்கிற ஜபம் ஒன்று இருக்கு திருச்சபையில். அந்த ஒவ்வொரு உணவுக்கு முன்னாடி ஜபிக்கும் பொழுது திருச்சபை என்ன ஜபம் பண்ணு தெரியுமா? We also remember the poor people who do not have food to eat. நாம் சாப்பாடு சாப்பிடும் பொழுது சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கான்ல, அவனை நினைச்சு பார்த்து அவனுக்காக ஜெபிக்கவாவது செய்யணும். நம்ம அப்படி ரெகுலராக நம்ம சாப்பிடும்போது சாப்பாடு இல்லாதவங்க ஜெபிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன யாராவது ஒருத்தர் பசியில் வரும் பொழுது கண்ணை திருப்பிக்கிட்டு போக மாட்டோம். என்ன பண்ணுவோம்? நம்மளான உதவியை செய்வோம். இதெல்லாம் ஒரு பயிற்சி. இதெல்லாம் கத்தோலிக்க பாரம்பரியத்தில் இருந்தது. இன்னைக்கு வெறும் தேர் தூக்குறதையும் ஜெபமாலை சொல்றது மட்டும் கத்தோலிக்க பாரம்பரியம் நினைச்சிட்டு இருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையை வாழ்வதுதான் உண்மையான கத்தோலிக்க பாரம்பரியம். அந்த விசுவாச வாழ்க்கைக்காக தான் புனித அருளானந்தர் தன் உயிரை, தன் ரத்தத்தை சிந்தி தன் உயிரை கொடுத்தார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அந்த விசுவாச வாழ்க்கையை வாழ்வதற்கு நீயும் நானும் இன்னைக்கு தயாராக இருக்கிறோமா? இதுதான் ஆண்டவர் நம்மிடம் கேட்கிற கேள்வி. ஜெபிப்போம். ஆண்டவரே, லிஸ்பனில் பிறந்து இத்தனை நாடு தள்ளி வந்து எங்களுக்காக நற்செய்தி அறிவித்து விசுவாச வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய புனித அருளானந்தருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறு வயதிலிருந்து அவருடைய தாய் வழியாக அவர் இதயத்தில் விதைக்கப்பட்டிருக்கிற அந்த விசுவாசம் எப்படி அந்த தாயினுடைய விசுவாசத்தினால் பலம் பெற்றதோ, அது போல எங்களுடைய குடும்பங்களிலும் நாங்கள் விசுவாசத்தை விதைக்கவும், அந்த விசுவாசத்தை வளர்த்தெடுக்கவும், விசுவாச வாழ்க்கையை வாழவும், சுயநலமாக வாழாமல் பிறநலத்தோடு எங்கள் கிறிஸ்தவத்தின் மேன்மை நாங்கள் உணரவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சுயநல கூறுகளையும் அவர்களிடமிருந்து அகற்றும். உமக்காகவும் விசுவாசத்துக்காகவும் வாழ்ந்திட எங்களுக்கு உதவி புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை மன்றாடுகிறோம்.